அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சினிமாவில் ஓரளவிற்கு தனக்கென்று தனி இடத்தை பெற்றவர் உதயநிதி ஸ்டாலின். இவர் இப்பொழுது துணை முதலமைச்சராகவும் பதவியில் இருக்கிறார். தற்பொழுது உதயநிதி ஸ்டாலினின் மகன் இன்பநிதி ரெட் ஜெயின்ட் மூவிஸ் நிறுவனத்தின் தலைவர் பொறுப்பில் அண்மையை ஏற்றுக்கொண்டார். புது பொறுப்பு கிடைத்ததும் தனுஷ் இயக்கி நடித்த இட்லி கடை படத்தை தமிழகத்தில் வெற்றிகரமாக விநியோகம் செய்தார் இன்பன். இன்பன் உதயநிதி நடிக்க வருகிறார் என்ற தகவல் ஆரம்பத்தில் இருந்தே பரவி வருகிறது. அரசியல் வாரிசு என்பதாலும் கொள்ளு தாத்தா, தந்தை, தாய் என அனைவரும் சினிமா பின்னணியை சேர்ந்தவர்கள் என்பதாலும் அவர் சினிமாவிற்கு வருவது தவிர்க்க முடியாத விஷயமாக பார்க்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமன்றி சில மாதங்களுக்கு முன்பாக அவர் நடிப்பதற்காக ஒரு பள்ளியில் சேர்ந்ததும் அங்கு ட்ரைனிங் எடுத்து வரும் வீடியோவும் இணையதளத்தில் வைரலானது. தற்பொழுது அவர் தனது முதல் படத்தில் நடிப்பது கிட்டத்தட்ட உறுதி என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்னொரு தகவலும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் அரசியலில் நுழைவதற்கு முன்னர் கடைசியாக மாமன்னன் படத்தில் நடித்தார். இது பலரை திரும்பி பார்க்க வைத்த படமாக இருந்தது. அதை தாண்டி உதயநிதியின் அரசியல் வாழ்க்கையிலும் இது பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. எனவே இவரை வைத்தே தன் மகனின் சினிமா பயணத்தை ஆரம்பிக்கலாம் என்று உதயநிதி திட்டம் தீட்டியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த படத்தின் பூஜையும் விரைவில் போட உள்ளார்கள். இதில் பல முக்கிய பிரபலங்கள் கலந்து கொள்ள வாய்ப்பிருக்கிறது. முக்கியமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பட பூஜையை ஆரம்பித்து வைக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அடுத்து ரஜினி கமல் நடிக்கப் போகும் படத்தை ரெட் ஜெயின்ட் தான் தயாரிக்க இருப்பதை சமீபத்தில் ரஜினியை உறுதி செய்தார்.